ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சுகாதார அலுவலகத்துக்குள்ள கீழே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் வந்து கொஞ்சம் ஜாப் வேகன்சி இருக்குது. ஸோ அதில் என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது டென்டல் சர்ஜனும் டென்டல் அசிஸ்டண்ட்டும் கேட்டிருக்காங்க. இந்த டென்டல் சர்ஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஸ் குவாலிஃபிகேஷனும் டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 10th qualification தான் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9/8/2024 ஈவினிங் 5 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேறு யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதில் இன்னும் நிறைய ஜாப் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் அனுப்பும்போது உங்களோட குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்துக்கான டாக்குமெண்ட் வந்து ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஸோ வேறு என்ன ஜாப்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சித்தா டிபார்ட்மெண்ட்டில் டிஸ்பென்சர் கேட்டிருக்காங்க. அதுவுமே சித்தாவில் தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம் ஆயுஷ் டாக்டருக்கு. டிஸ்பென்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும் சித்தாவில். இதுவுமே வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா சித்தாவில் வந்து டிஸ்பென்சரும் அதுக்கப்புறம் வந்து மல்டிபர்பஸ் ஒர்க்கரும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து தேவைப்பட்டால் அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ இன் ஃபார்மசி சித்தாவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஒர்க்கர் இருக்குது. இது வந்து 8th qualification, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். 300 பேஸ் வந்து சேலரி இருக்கும் பர் டேக்கு. அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் தான் இப்போதைக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆயுஷ் டாக்டருக்கு சித்தாவில் தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் இருக்குது, மேல் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. பிஎஸ்எம்எஸும் டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பியும் முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட்க்கு அப்ளை பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 35 வரைக்கும் இருக்குது. 11 மந்த் கான்ட்ராக்ட் பேஸில் ரெக்ரூட் பண்ணுவாங்க. இதுவுமே 9/8/2024 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இது கூடவே உங்களோட குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்க்கான டாக்குமெண்ட்டு. வேறு என்ன ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த அர்பன் ஹெல்த் நர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷனுக்கு ஏஎன்எம்மோ அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஃபார்மசிஸ்ட்டும் இருக்குது. ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதில் கொடுத்துருக்க எல்லா ஜாபுக்குமே தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கான லிங்க் இருக்கும். அப்ளிகேஷன் எல்லாம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட் கேட்டிருக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆடியோமெட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸில் தான். ஸோ அட்ரஸ் வந்து கீழே இருக்கும். சேம் டேட்டு தான் 9/8/2024 அந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான உங்களுக்கான டீட்டெயிலு அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே கீழே இருக்குது. வேறு யாருக்கா தேவைப்படும் அப்படின்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.